ponnanganni keerai யை எப்படி பொரியல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம இந்த keerai செய்யக்குள்ளே இந்த கீரையில் இருக்கிற லேசாக வந்து அந்த கசப்பு தன்மை போயிடும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ponnanganni keeraiயை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா keerai வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து ஊற்றாமல் தெளித்து விடுங்க. நான் ஒரு ரெண்டு கையளவு தண்ணி வந்து நல்லா தெளித்து விட்டுருக்கேன். தெளிச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். சூப்பராக உங்களுக்கு வந்து keerai poriyal ரெடி ஆகிடும். இதை அப்படியே சாப்பிடலாம். டேஸ்ட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை அப்படியே நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ponnanganni keerai வந்து கண்ணுக்கு ரொம்பவே நல்லது, ரொம்பவே குளிர்ச்சி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Arunai Kitchen னுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.